ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலியமாகவே ப்ளவுஸ் வந்து தைப்பாங்க. அப்படி தைக்கிறவங்களுக்கான சின்ன சின்ன குறிப்புகள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு ஆன்லைனில் தைக்கக்கூடிய கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறையா டெய்லர்கிட்ட கொடுத்து எனக்கு ப்ளவுஸே அமையலை, நான் வந்து ஆன்லைனில் தான் ப்ளவுஸ் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக அந்த டெய்லர்கிட்ட வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணி பேசுங்க. அளவு ப்ளவுஸு எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா, அதே அளவுலேயே தச்சுருங்க அப்படின்னா ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலுமே அந்த டெய்லருக்கு ஒரு டவுட்டு வரும். ஒருவேளை அந்த கஸ்டமருக்கு சொல்ல தெரியுதா சொல்ல தெரியலையா அப்படின்னு எங்கள் பக்கட்டாக இருந்து ஒரு டவுட்டு வரும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காகவே அந்த ப்ளவுஸை வந்து போட்டு காமிக்க சொல்லுவாங்க. நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு ஃபோட்டோ காப்பி, பேக் சைடு ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்கன்னு நம்ம வந்து கரெக்டாக சொல்லிட்டோம் அப்படின்னா சில பேர் வந்து வெக்கப்படுவாங்க, சில பேர் வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. லேடி டெய்லர் தான், ஜென்ஸுன்னா தான் கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். லேடி டெய்லர்கிட்ட நீங்கள் வந்து கூச்சப்படவே தேவையில்லை. ஏன்னா டாக்டரும் டெய்லரும் ஒன்று தான். நீங்கள் வந்து ஓப்பனாக காமிச்சிங்கன்னா மட்டும்தான், ஓப்பன்னாக ப்ளவுஸை வந்து கலட்டி காமிக்க சொல்லலை, நீங்கள் வந்து ஓப்பனாகவே பேசிடுறது நல்லது. ஓப்பனாக நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல அந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கரெக்டாக இருக்குதா இல்லை சின்ன சின்ன மிஸ்டேக்கோட இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். எதுவுமே சொல்லாமல் இல்லை எனக்கு இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் இதே அளவுலேயே தச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த டெய்லர் என்ன பண்ணுவாங்க, அதில் இருக்கக்கூடிய அளவை தான் அப்படியே தைப்பாங்க. அப்புறம் அந்த ப்ளவுஸை நீங்கள் போட்டு பார்க்கும் பொழுது, ஐயோ இந்த டெய்லர் தைச்சதே சரியில்லை, நல்லாவே தைக்கலை, இவங்களும் வேறு யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்க, இப்படியா நாசமாக்குவாங்கன்னு நீங்கள் வந்து டெய்லர் மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எப்போதுமே நீங்கள் ஆன்லைனில் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அளவு ப்ளவுஸை ஒரு முறை போட்டு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு பேக் சைடு ஃபோட்டோ எடுத்து அந்த டெய்லருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும். அந்த ஃபோட்டோவை வந்து அவங்க பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு பேக்கில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸை அனுப்பிச்சி விடுங்க, அதில் உள்ள அளவுப்படி நம்ம தச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை அந்த ஃபோட்டோ காப்பியில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை அவங்க நோட் பண்ணி எழுதி வச்சுப்பாங்க. அதை வந்து அவங்க சரி பண்ணி தைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் சில பேர் வந்து அந்த அளவு ப்ளவுஸை போட்டு காமிக்காமலேயே எனக்கு அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கொரியரும் பண்ணி விட்றாங்க, நம்மளும் தச்சும் கொடுத்துருவோம்.
இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னா, ஒவ்வொரு துணிகளுக்குமே அளவுகள் வந்து மாறுபடும். சில துணிகள் நல்லா இழுத்து கொடுக்கும், சில துணிகள் அட்டை மாதிரி இழுத்து கொடுக்காது. ஏன்னா துணிகள் விதம் பார்த்திங்கன்னா வேறு வேறு வெரைட்டி வந்து நிறையா இருக்குது. ஒவ்வொரு துணிக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவில் நம்ம வந்து கரெக்டாக தைக்கணும். அதனால தான் ஆன்லைனில் தைக்கும் பொழுது நம்ம பார்த்து பொறுமையாக தைக்கணுங்கிறது. இதே லைஃப் லாங் நான் ப்ளவுஸ் வந்து நச்சுன்னு போடணும், ஆனால் நான் வேறு ஊரில் இருக்கேன், நான் எப்படி உங்கள்கிட்ட வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு பதிவு, ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து லைஃப் லாங் ப்ளவுஸ் நச்சுன்னு போடணும் அப்படின்னா ஒரு முறை நீங்கள் நேரடியாக வந்து அளவு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் நம்மளுக்கு நச்சுன்னு இருக்கும். இப்போ கூட எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு எங்கே தைச்சாலுமே ப்ளவுஸ் வந்து சரியாகவே வரலை, எக்கச்சக்கமான ப்ளவுஸ் வந்து எனக்கு வேஸ்ட்டாகவே போயிருச்சு, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டபோது அவங்க சேலம் மாவட்டம் மேட்டூர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் லைஃப் லாங் ப்ளவுஸ் நச்சுன்னு போடணும்னு நினச்சா கண்டிப்பாக ஒரே ஒரு முறை நீங்கள் பஸ்ஸு காசை பார்க்காதீங்க, நேரில் வந்து அளவு கொடுத்து நீங்கள் அந்த ப்ளவுஸை தச்சு போட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் லைஃப் லாங் வரைக்கும் ப்ளவுஸ் வந்து திருப்தியாக உங்களால் போட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே, நான் கண்டிப்பாக வர்றேன், எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டிருக்காங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் நேர்லேயே வந்து அளவு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில கஸ்டமர் வந்து இப்படி ஒத்து வந்துடுவாங்க. சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸே சரியாக கொடுக்காமலே எனக்கு வந்து நீங்கள் தச்ச ப்ளவுஸே சரியில்லை அப்படிங்கிறாங்க. இந்த பதிவை வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்டே ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் வந்து ஆன்லைனில் இருந்து தைக்க கொடுத்துருந்தாங்க. அந்த கஸ்டமர் கிட்டத்தட்ட தச்சு ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி தச்சிருப்பாங்க. அவங்க அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள சைஸ் வந்து நீங்கள் வைக்க வேணாம், நான் ஒரு சைஸு சொல்கிறேன், அந்த சைஸில் நீங்கள் வச்சுருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இடுப்பெல்லாம் இறக்கி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இடுப்பு இறக்கி வச்சு சைஸ் அவங்க சொன்ன அளவுக்கு நம்ம தச்சு கொடுத்ததுக்கப்புறமா அவங்க வந்து அந்த நான் தச்ச ப்ளவுஸையுமே போட்டு பார்த்து ஃபோட்டோ காப்பி எடுக்கலை. அவங்களுடைய அளவு ப்ளவுஸையுமே ஃபோட்டோ எடுத்து எனக்கு ஃபோட்டோ காப்பி அனுப்பலாம். ஆக மொத்தத்தில் நான் தச்ச 2 ப்ளவுஸுமே நீங்கள் நல்லாவே தைக்கலை, என்னோடய 2 ப்ளவுஸையுமே நீங்கள் நாசமாக்கிட்டீங்க, கரியாக்கிட்டீங்க, வாடி போடின்னு அவளே இவளேன்னு மரியாதை இல்லாமல் அந்த கஸ்டமர் வந்து இன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐடி பார்த்தீங்கன்னா சோபனா கண்ணன் சொல்லிட்டு அவங்களுடைய டிபியில் வந்து அந்த லேடியோட ஃபோட்டோவும் வச்சுருப்பாங்க. இப்போ நேர்லேயே போய் நம்ம அளவெடுத்து தைச்சோம் அப்படின்னா சில கஸ்டமருக்கு ஒரு ப்ளவுஸ்லேயே நச்சுன்னு அளவு கரெக்டாக வந்துடும். சில கஸ்டமருக்கு ரெண்டாவது ப்ளவுஸு தைச்சாதான் நச்சுன்னு அளவு கரெக்டாக இருக்கும். சில கஸ்டமருக்கு 2-3 ப்ளவுஸ் தைச்சாதான் அந்த கஸ்டமருக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே யாருக்குமே அந்த ஒரு ப்ளவுஸ்லேயே நச்சுன்னு அளவுகள் வந்து அமையாது. ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சதுக்கு அப்புறம் தான் சில கஸ்டமருக்கு அமையும். ஓகேங்களா? ஒரு கஸ்டமருக்கு ஒரு ப்ளவுஸ்லேயே அமையும், சில கஸ்டமருக்கு ரெண்டாவது ப்ளவுஸில் அமையும், சில கஸ்டமருக்கு 2-3 ப்ளவுஸ் தைச்சாதான் அமையும். இந்த மாதிரி தான் இருக்கும். பெண்களோட உடம்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரியே இருக்காது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் தயவு செய்து ஆன்லைனில் தைக்கணும் அப்படின்னா ஒரு முறை போட்டு பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. இல்லை அளவு நம்ம உடம்புல நேரடியாக அளவு எடுத்து நம்ம தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா லைட்டாக ஒரு லூஸ் இருந்ததா அப்படின்னா அது துணியோட மிஸ்டேக் ப்ராப்ளம். ஓகேங்களா? ஏன்னா துணிகள் வந்து மாறுபடுது. ஒன்று காட்டன் கிளாத்தாக இருக்கும், இன்னொன்று ஃபுல் வாயில் கிளாத்தாக இருக்கும், இன்னொன்று 2x2வாக இருக்கும், இல்லை நம்மளுக்கு வந்து வித்து ப்ளவுஸாக இருக்கும். துணிகள் வந்து பல விதமாக மாறுறனால நம்மளுக்கு அளவுகளும் மாறுபடும். இத்தனைக்கும் அவங்க வந்து ஆன்லைனில் ஒரே ஒரு டைம் தான் என்கிட்ட ப்ளவுஸ் தைக்கவே கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அளவு ப்ளவுஸை போட்டும் காமிக்கலை, நான் தைச்ச ப்ளவுஸையும் போட்டும் காமிக்கலை. ஆக மொத்தத்தில் நீங்கள் தைச்சதே சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தானே எல்லா டெய்லரையுமே அவங்க வந்து குறை சொல்லியிருப்பாங்க. எல்லா டெய்லர்ட்டையுமே போட்டு காமிச்சாதானே அந்த ப்ளவுஸில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் கட் பண்ணி தைக்க முடியும். அதனால் தயவு செய்து ஆன்லைனில் தைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைக்க கொடுங்க. ஓகேங்களா? இதனால உங்களுக்கும் பிரச்சனை, டெய்லராகிய எங்களுக்கும் பிரச்சனை தான். ஓகேங்களா? ரெண்டு சைடுமே நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும். தயவு செய்து கண்டிப்பாக ஆன்லைனில் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.